Welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பரான ஒரு மெத்தடு நமக்கு எஸ்எஸ் கம்பெனியோட ட்ரா தான் இருந்துச்சு. இதில் நானூற்றி எண்பத்தி ஒன்பதாவது ட்ரா. இதில் நம்ம நேற்றே சொன்னோம் கண்டிப்பாக ட்ரா நம்பர் ஓட்டின மாதிரி கொஞ்சமாவது வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தாங்க. இதுலேயும் வந்து நமக்கு இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம நேற்று என்ன சொன்னோம்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு நீங்கள் எப்படி கொடுத்தாலும் லீடு கொடுத்தாலும் நமக்கு அந்த வின்னிங் நம்பர்ஸ் கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். ஏன்னா ரெண்டுமே தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு கண்டுபிடிக்கிறது ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் ஆகாது, கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறது சொன்னால் அதே மாதிரி தான் நம்ம கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் நமக்கு நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம என்ன கணக்கில் கொண்டு வந்தோம்னா இந்த நாலாம் நம்பர் பேச, அதாவது பதினாலாம் தேதி நமக்கு ஸ்ரீசக்தியினுடைய குழுக்களில் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், ப்ளஸ் ஜீரோ நல்லா இருக்கணும்னு எதிர்பார்த்தோம். அந்த ரெண்டு நம்பருமே நமக்கு இங்கே அழகாக போய் மேட்ச் ஆகிருந்தது ஒரு நல்ல வின்னிங் தான். ஏன்னா நீங்கள் எப்படி பார்த்தாலும் நீங்கள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுக்கு நீங்கள் திரும்ப திரும்ப தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுன்னு கணக்கு போட்டாலுமே நமக்கு வராது. அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா உண்மையை பேசுவோமே, ஏன்னா உண்மை தான் உண்மை தான் அது. ஏன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுக்கு நமக்கு மூ தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு அப்படின்னு போட்டிங்கன்னா எனக்கு என்ன வரும்? எந்த நம்பருமே வராது. வந்தாலும் திரும்ப திரும்ப ஒரே நம்பர் தான் ரிப்பீட்டடாக காமிக்குமே தவிர வித்தியாசமான நம்பர்லாம் காமிக்காது. அது நமக்கு வின்னிங் நம்பர் நம்ம கனெக்ட் பண்ண முடியாது. ஆனால் நம்ம நேற்று எப்படி சொல்லி கொண்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு மேக்ஸிமம் வந்து ஒன்பதாம் நம்பர் வந்தால் என்ன நம்பர் வரும், அதே மாதிரி முப்பத்தி அஞ்சுக்கு என்ன நம்பர் வரும், அதே மாதிரி தொண்ணூற்றி மூணு வந்தால் என்ன நம்பர் வரும், இந்த கணக்கை கால்குலேஷனை பேஸாக வச்சு மட்டும்தான் நம்ம நேற்று வின்னிங் நம்பர்ஸ் கொண்டு வந்தோம். அதில் வந்து நமக்கு நாலாம் நம்பர் ஜீரோ மேட்ச் ஆயிருந்தது. அது மட்டும் தான் நம்ம சொல்லுவோமே தவிர மற்றபடி நம்ம பர்ஃபெக்டாக எடுத்தோமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா வராது, கண்டிப்பாக நம்மளால் எடுக்க முடியாது. ஏன்னா நமக்கு தேவை நமக்கு இந்த மூணு மூணு டிஜிட் நம்பர் மட்டும்தான். இந்த மூணு டிஜிட் நம்பர் நமக்கு தேவையில்லை. பட் இந்த மூணு டிஜிட் நம்பரை வச்சு நம்மளால் ஈஸியாக எடுக்க முடியும்னா எடுக்க முடியும். பட் ரெண்டுமே ஒரே ரிசல்ட்டாக இருந்தால் கஷ்டம். அது வேறு வேறு நம்பர், ஒரு நம்பர் சேஞ்ச் ஆகியிருந்தால் கூட நமக்கு ஓரளவுக்கு வின்னிங் நம்பரை கண்டிப்பாக பாசிபிலிட்டாக காமிச்சிடும், எப்படியாச்சும் ஒன்றில் காமிக்கும். பட் ஒரு ரெண்டு நம்பராக அழகாக காமிச்சிடும். ஆனால் இதில் காமிக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு இருக்கான்னு கேட்டால் இல்லை, பாசிபிலிட்டிஸ் நமக்கு இல்லை. அப்போது நமக்கு வந்து என்ன எதிர்பார்த்தோம், நம்ம மேக்ஸிமம் நமக்கு இந்த தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு வந்தால் என்ன நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும் அதை மட்டுமே கொண்டு வந்தோமே தவிர அதுலேயும் நமக்கு A board B board C board match பண்ணி கொண்டு வர முடியுமானா கொண்டு வர முடியாது. அதுவும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அதனால தான் நம்ம என்ன சொன்னோன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு இந்த ஓல்டு ரிசல்ட் மேட்ச் ஆனதை வச்சு மட்டுமே நம்ம இந்த ட்ரா நான் மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். வேறு மற்ற மற்ற மற்றபடி இதில் முழுக்க முழுக்க நமக்கு பர்ஃபெக்டாக வருமா அப்படின்னா கண்டிப்பாக மேட்ச் ஆகாது. அதுதான் நான் தெளிவாக சொல்லிட்டேன். ஏன்னா ரெண்டுமே ஒரே மாதிரி ரிசல்ட்டு நமக்கு மேட்ச் பண்ண முடியாது. அடுத்த வின்னிங் நம்பர் கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிரமம். சரியா? அதனால தான் நான் தெளிவாக நேற்றே சொல்லி தான் உங்களுக்கு வீடியோவே போட்டிருந்தேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதே மாதிரி ஜீரோ ஓரளவுக்கு மேட்ச் ஆயிருந்துச்சு. சரியா? இதை மட்டும் தான் நமக்கு சொல்ல முடியும், இதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல முடியாது. சரியா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு பர்ஃபெக்டாக வருமானா கண்டிப்பாக வரும். ஏன்னா நமக்கு நாளைக்கு பொறுத்த வரைக்கும் எழுநூற்றி நாற்பது அடிச்சாங்க, தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு அடிக்கல இல்லையா? அப்போ நமக்கு தொள்ளாயிரத்தி நா எழுநூற்றி நாற்பது அடிச்சிருக்காங்க. அப்போ இதுக்கு நாளைக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் தட்டுப்படுது. சரியா? ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கக்கூடிய நம்பராக தெரியுது. அந்த வகையில் இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். எட்நூற்றி மூணுங்கிறது ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க ஒன்று. ரெண்டாவது வந்து தனலட்சுமியோட ட்ரா இருக்குது நாளைக்கு பதினஞ்சாம் தேதி தனலட்சுமி இருபத்தி ரெண்டாவது ட்ரா. ஏற்கனவே தனலட்சுமி நமக்கு என்ன கொடுத்தாங்க, நானூற்றி இருபத்தி நாலு கொடுத்தாங்க இல்லையா? நானூற்றி இருபத்தி நாலுன்னு கொடுத்தாங்க. அது போக எட்நூற்றி மூணு அப்படிங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர் ட்ரையல் நம்பராக இருக்குது. அது போக ட்ரா நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி எழுநூற்றி நாற்பது.
ஓகேங்களா? அதே மாதிரி டிஎல்லுடைய நமக்கு இருபத்தி ரெண்டாவது ட்ரா. ஓகேங்களா? பட் இதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி தான் இன்றைக்கி ரொம்ப இன்னும் கூட எக்ஸ்ட்ராடினரியான வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில நம்பர் கொண்டு வந்திருக்கோம். அது மாதிரி ஏதாவது நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதே பாருங்கள். இதில் நம்ம என்ன சொல்லலாம், இதில் நமக்கு ஓரளவுக்கு சொல்லலாம் A board B board C board எப்படி மேட்ச் ஆகுது அப்படின்னு நம்ம ஓரளவுக்கு சொல்லலாம். ஏன்னா இது நமக்கு வந்து எழுநூற்றி நாற்பது தான் கிடச்சிது. அப்போ தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுக்கு எழுநூற்றி நாற்பதுங்கிறது நமக்கு வேறு மாதிரியான மெத்தட்ஸ் நமக்கு கண்டிப்பாக நிறைய ஐடியாலஜியை உருவாக்கும். நிறைய மெத்தட்ஸ் நம்ம போட்டு பார்க்கலாம், என்ன மாதிரியான வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற நிறைய நம்ம வச்சுருப்போம். கீ நம்பர்ஸ் நிறைய வச்சுருப்போம். அந்த கீ நம்பர் வச்சு போட்டு பார்த்தோம்னா நமக்கு தெரியும் இந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற ஓரளவுக்கு கண்டுபிடிச்சிடலாம். சரியா? அப்போ நாளைக்கு நமக்கு என்ன வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, போன வாரம் நமக்கு தனலட்சுமியில் என்ன கொடுத்தாங்க, டபுள்ஸ் கொடுத்தாங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா நானூற்றி இருபத்தி நாலுன்னு கொடுத்தாங்க. நாலு ரெண்டு நாலுன்னு கொடுத்தாங்க. இவங்க தான் முதல்ல வந்து இந்த டபுள்ஸை முதல்ல கொண்டு வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்து எல்லோரும் ரெண்டாம் நம்பர் கொண்டு வந்தாங்க. ஓரளவுக்கு நமக்கு போன வாரமே நானூற்றி இருபத்தி ரெண்டுங்கிறது நமக்கு சூப்பராக மேட்ச் ஆயிருந்து. பட் அது மாதிரி இந்த வாரமும் நமக்கு சூப்பராக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த வாரம் வந்து நமக்கு பதினஞ்சாம் தேதி டிஎலுடைய இருபத்தி ரெண்டாவது ட்ரா தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த இருபத்தி ரெண்டாவது ட்ராவில் நாளைக்கு வின்னிங் நம்பர்ஸ்னு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்னங்கிறத பார்ப்போம். ட்ரா நம்பரே நமக்கு வந்து இன்னும் எட்நூற்றி மூணுன்னு கிடச்சிருச்சு. அதுலேருந்து ஏதாவது மேட்ச் ஆகிருக்கும். அதே மாதிரி இரநூ நானூற்றி இருபத்தி நாலு அதில் ரெண்டு நாலுன்னு மேட்ச் ஆகிருக்கு. அதே மாதிரி ஏழு ஆறு ஜீரோ எழுநூற்றி நாற்பது எழுநூற்றி நாற்பதுங்கிற அந்த நம்பர் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் சேம் டைம் கொடுக்குறோம். அப்போ நாளைக்கு ஏ போர்டு என்ன வரலாம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு ஒன்றாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. ஏழுக்கு ஒன்று அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் சாத்தியக்கூறான நம்பராக தெரியுது. யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுத்துங்க. ஒன்பது ஒன்பது ஏழு ஒன்றுன்னு வரலாம்னு எதிர்பார்க்குறோம். ஒன்றாம் நம்பர் நமக்கு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா அது ரொம்ப ஸ்ட்ராங்கான பெண்டிங் நம்பர்னு கேட்டால் கிடையாது. குறிப்பிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நமக்கு ஒரு எட்டு நாள் தான் ஆச்சு பெண்டிங் நம்பர் ஆகி. இன்னொரு சத்து ஒரு ஒன்பது நாள் ஆச்சு. அது போக பி போர்டில் வந்து நமக்கு பத்து நாளாகவும் சி போர்டில் வந்து நமக்கு ஒரு இருபத்தி எட்டு நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. பட் பார்ப்போம், நமக்கு நாளைக்கு ஏ போர்டில் தான் ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. யாருக்காச்சும் ஒன்றாம் நம்பர் எது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு ஒன்றாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது, ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கில் எதாவது வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பர் வரணும், அப்படி இல்லைன்னா மூணாம் நம்பர் வரணும். இந்த ரெண்டு நம்பருக்கு மேலே சாத்தியக்குரிய. ஏன்னா ஏழாம் நம்பருக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ஏழுக்கு ஒன்று ஏழுக்கு மூணுங்கிறதும் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக வரக்கூடிய நம்பர். அது மாதிரி ஏதாவது நம்பர் வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப பர்ஃபெக்டாகவும் வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பி போர்டு. சரிங்களா? அந்த பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு சொல்லி ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று மூணு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னன்னு பார்ப்போம். எனக்கு நான் என்ன நினைக்கிறேன்னா நாலாம் நம்பர் வந்திருக்கு இல்லையா, மூணு மூணு நாலுன்னு வந்திருக்கு. அப்போ மூணு மூணு நாலுக்கு நமக்கு என்ன மேட்ச் ஆகலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் ஒன்றாம் நம்பரே நம்ம கொடுக்குறதுக்கான காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா நூற்றி நாற்பத்தி அஞ்சுன்னு எனக்கு கணக்கு வருது, இல்லைன்னா முந்நூற்றி நாற்பத்தஞ்சு. இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா நாற்பத்தி அஞ்சு முப் முப்பத்தி அஞ்சு நாற்பத்தஞ்சு அந்த மாதிரி மெத்தடில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதத்தில் நூற்றி எழுபது ஃபஸ்ட்டில் வந்துச்சு. அதோட அதுக்கப்புறம் நமக்கு ஒன்றாம் நம்பருங்கிறது கிடைக்கல. இப்போ ஒன்றாம் நம்பர் வந்து பி போர்ட்லையும் கிடைக்கல, சி போர்ட்லையும் கிடைக்கல, ஆல் போர்டுலையும் நமக்கு ஒன்றாம் நம்பருங்கிறது நமக்கு நிப்பாட்டி போய் நின்று போச்சு. அப்போ நமக்கு எல்லாமே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஏ போர்டில் நமக்கு ஒரு பத்து நாளாக, பி போர்டில் ஒரு பத்து நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து நமக்கு இருபத்தி ஒன்பது நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. அப்போ ஆல்மோஸ்ட்டு நமக்கு ஒன்றாம் நம்பருக்கான பேசிக்கு இல்லைனா வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதனால தான் அதை கொடுக்குறோம். அதே மாதிரி இப்போ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பி போர்டு வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் மேலே டவுட்டு. எதுக்குங்க நாலுக்கு அஞ்சு மேட்ச் ஆகுமா அப்படின்னு கேட்டால் எனக்கு நாலாம் நம்பருக்கு நம்ம அஞ்சாம் நம்பர் தான் வர மாதிரி தெரியுது. ஏன்னா நம்ம மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துங்க பாருங்கள், மூணு நாலு அஞ்சுன்னு வந்திருக்கா. அது மாதிரியான மெத்தட்ஸில் நம்ம கொடுத்துறக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு அந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா எடுத்துக்கலாம். முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சுக்கான வாய்ப்புகளும் நமக்கு ஆக்சுவலாக இருக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆனால் கூட நீங்கள் எடுத்துங்க, வாய்ப்பு இருக்குது. சரியா? அஞ்சாம் நம்பரும் நமக்கு பேசிக்கான ஒரு வாய்ப்பாக தான் இருக்கும். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா மூணா அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரும். மூணு முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு மேலே கொடுத்துருக்காங்களே முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு அந்த மாதிரி. ஏன்னா அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு ஏழு மூணு நாலு அஞ்சு, அப்போ இங்கே வந்து ஆறு மூணு நாலு அஞ்சு அந்த மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நான் என்ன சொல்கிறேன்னா மூணாம் நம்பருக்கும் அஞ்சாம் நம்பர் ரொம்ப எக்ஸ்ட்ராலாம் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கில் நம்ம கொண்டு வரோம். யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆனால் நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ப்ளஸ் நமக்கு இன்னொரு நம்பரு எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது நான் என்ன கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டால் எட்டாம் நம்பருக்கான சோ வாய்ப்புங்கிறது நமக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. நாலுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா நான் என்ன நினைக்கிறேன்னா ஒன்று ரெட்டப்பட நம்பரை கோர்த்து வர்றோம், புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ வந்து அஞ்சாம் நம்பர் இங்கே மேட்ச் ஆயிடுச்சுன்னா இந்த ட இந்த இது மேட்ச் ஆகணும். சரியா? அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகணும். அப்படி இல்லைன்னா ரெட்டப்பட நம்பர் தான் இங்கே வந்து மேட்ச் ஆகணும். அதனால் நான் நாலுக்கு எட்டுங்கிற நம்பரை மேட்ச் பண்ணி விட்றேன். நாலுக்கு எட்டுங்கிற நம்பரை மேட்ச் ஆகுது. நாலுக்கு எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கணும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ பி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு எட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் மேட்ச் ஆகுது. அது மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுதா கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. சரியா? உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆனால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி நம்ம என்ன நினைக்கிறோம்னா ஒன்றாம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதே மாதிரி மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு ஏழுக்கு மூணுங்கிறதும் ஏழுக்கு ஒன்றுங்கிறதும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி அஞ்சு நாலாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பருங்கிறதும் நாலாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருங்கிறதும் இங்கே ஃபேவரபுளாக வரக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த சேம் டைம் இதை கொடுக்குறோம். யாருக்காச்சும் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோம்னா சி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி ஜீரோ கிடச்சிருக்குங்க. இப்போ இந்த ஜீரோவுக்கு நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு வந்து ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. ஏன்னா நாளைக்கு தான் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒரு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் நிற்கக்கூடிய நம்பரும் அதான் தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஜீரோவுக்கு ஆறுங்கிறது எப்பயுமே பேசலாம் வரக்கூடிய நம்பர் தான். உங்களுக்கு நல்லாவே தெரியும். மேக்ஸிமம் நம்ம ஜீரோ வந்தாலே அதிகமாக என்ன கொடுப்போம் அப்படின்னா ஆறாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்போம். ஏன்னா அதுதான் நமக்கு நிறைய வின்னிங்ஸ் எடுத்து கொடுத்துருக்கு. காரணம் என்னென்னா நம்ம நிறைய சார்ட்டில் பார்த்துருப்போம். நம்ம அதே மாதிரி நம்ம சார்ட் ரெடி பண்ணி வச்சுருப்போம். குறிப்பிட்ட ஒரு சில நம்பர் ஜீரோ வருது அப்படின்னா அந்த ஜீரோவுக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பர்கள் என்னென்ன அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டே இருக்கும். சும்மா நீங்கள் மற்றபடி ரேண்டமாக வர்றது வேறு, ஆனால் குறிப்பிட்ட நம்பர் வந்து அந்த குறிப்பிட்ட நம்பர் வரும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? அந்த கணக்கு நம்ம வச்சுருப்போம் எப்பயுமே. அந்த கணக்கில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இந்த மாதிரி நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம கணக்கும் அதே மாதிரி ஜீரோவுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்பெஷலாக தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் ஆறாம் நம்பர் இது கணக்கில் வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். ஆறாம் நம்பர் நமக்கு நிறைய டைம் இந்த மாதிரி கொடுத்து கை கொடுத்துருக்கு. பட் இந்த டைமில் நமக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க.
உங்கள் கணக்கில் தான் ஆறாம் நம்பர் எது மேட்ச் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர்கள் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது, இருக்கான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நூற்றி ஐம்பத்தி ஆறு அப்படின்னு மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. அது மாதிரி வருதான பாருங்கள். நூற்றி ஐம்பத்தாறுக்கு என்னங்க கணக்கு அப்படின்னா கொஞ்சம் சின்ன நம்பருக்கான வாய்ப்பு எழுநூற்றி நாற்பது எல்லாம் பெரிய பெரிய நம்பராகவே வந்திருக்கு இல்லையா? அப்போ இதை விட கொஞ்சம் சின்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கணும் அப்படிங்கிறதான் என்னோட கணக்கு. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், கொஞ்சம் சின்ன நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறேன். சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு. அதே மாதிரி ஒன்பது நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கும். ஒன்பது நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு இதில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் தெரியுது. அதை கணக்கு பண்ணி தான் ஒன்பது நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் ஒன்பது நம்பருக்கான வாய்ப்புகள் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு அது மாதிரியான நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஒன்று ஆறு ஒன்பது, அதாவது ஒன்று அஞ்சு ஆறு மூணு எட்டு ஒன்பது இதுக்குள்ளே மேட்ச் ஆகணும் அப்படிங்கிறது தான் கணக்கு. உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ப்ளஸ் அதே மாதிரி ஜீரோவை நீங்கள் விட்டு கொடுத்துறாங்க. ஜீரோவுக்கான வாய்ப்புகள் நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இப்போ நாளைக்கு நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் மூணாம் நம்பருக்கான சைஸ் இருக்குது, அஞ்சாம் நம்பர் இருக்குது, ஆறாம் நம்பர், எட்டாம் நம்பர், இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நீங்கள் இதை தாண்டி வந்தால் ஜீரோ நாளைக்கு கொஞ்சம் கன்ஃபார்மாக வரும். இதை மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர் கணக்கில் வருதுன்னா எடுத்துங்க. எனக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நான் கொடுத்துருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள்.